அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. நேற்றைய தினம் முழுக்க சமூக வலைதளங்கள்ல அமைச்சர் Ponmudi அவர்களுடைய சர்ச்சை பேச்சு, சர்ச்சை பேச்சுன்னு கூட சொல்ல முடியாது, மிக கீழ்த்தரமான, மிக கேவலமான, மிக கொச்சையான ஒரு பேச்சு சமூக வலைதளங்கள் முழுக்க பரவி மிகப்பெரிய விமர்சனத்திற்குள்ளாகி கடும் கண்டனத்திற்குள்ளாச்சு. அம்மையார் kanimozhi அவர்கள் கூட இந்த பேச்சு என்ன காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இது கடும் கண்டனத்திற்குரியது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்தும் மாண்புமிகு அமைச்சர் Ponmudi அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பாருங்க, திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி எவ்வளவு பெரிய பதவி தெரியுமா? அந்த பதவியிலிருந்து நாங்க அமைச்சர் Ponmudi யை நீக்கி இருக்கிறோம், அவர் அவருடைய சர்ச்சை பேச்சுக்காக நாங்க அந்த பதவியிலிருந்து அவரை நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுகவுடைய இணைய உடன்பிறப்புகள் அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு பயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வெறும் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக மட்டும் இருந்து அவர் இந்த பதவியிலிருந்து நீக்கி இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு மிக சிறப்பான செயல், நம்மளும் சேர்ந்து கூட பயர் விட்டுருக்கோம். ஆனா அவர் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, மாறாக தமிழ்நாட்டுடைய 8 கோடி மக்களுடைய அமைச்சர் பெருமகனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அமைச்சர் பெருமகன் பெண்களையும் ரெண்டு சமூகங்களையும் இழிவுபடுத்துகிற வகையில பொதுவெளியில மிக கேவலமாக, மிக கொச்சையாக, ஒரு சாமானியன் கூட ஒரு இடத்துல நின்று பேசுறதுக்கு யோசிக்க வேண்டிய ஒரு பேச்சை சர்வ சாதாரணமாக பேசிவிட்டு அவருடைய உடல் மொழி பாவனை அத்தனை மிக கேவலமாக, மிக அசிங்கமாக வைத்துக் கொண்டு பேசுறார். அப்படி பேசிய பிறகும் அவர் இன்னும் அமைச்சர் பதவியில் நீடிக்கிறார். அவர் துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து நீங்க நீக்கியிருந்தீங்க அப்படின்னா அது திமுகவுடைய கட்சிக்கு நல்லது, திமுகவுடைய கட்சி சார்ந்த பிரச்சனை. ஆனா அவரை அமைச்சர் பதவியில இன்னும் நீடிக்க வச்சிருக்கிறீங்களே, இதுதான் மக்கள் சார்ந்த பிரச்சனை. ஏன்னா இவ்வளவு கேவலமான, இவ்வளவு வக்கரமான, இவ்வளவு கொச்சையான ஒரு புத்தி படைத்த ஒரு நபர் இன்னும் 8 கோடி மக்களுக்கும் அமைச்சராக இருக்கிறார் என்பது எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய சாபக்கேடு தமிழ்நாட்டுக்கு. இதை விட அசிங்கம் ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டுக்கு? இவ்வளவு கொச்சையாக பேசிய ஒரு நபர், கொச்சையாக பேசுகிற ஒரு நபர் அமைச்சர் பதவியில் இருக்கும் போதே இவ்வளவு கொச்சையாக பேசுறாரு. இவ்வளவு கொச்சையாக பேசுவதற்கு ஒரு தைரியம் எங்கிருந்து வருது? அமைச்சர் பதவியில இருந்தானே வருது. அந்த அமைச்சர் பதவியில அவர் நீக்கி இருக்கணும்ல. இது முதல் முறை அவர் பேசுறாரு அதே மாதிரி சர்ச்சையாக. இதற்கு முன்பாக திமுகவுடைய ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துடைய அந்த கூட்டத்துடைய தலைப்பு மகளிர் விடியல் பயணம், மகளிர் விடியல் பயணம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துடைய தலைப்புல அமைச்சர் Ponmudi அவர்கள் பேசுறாரு. ஓசி பஸ், ஓசி பஸ்ன்னு பேசுறாரு. அப்பொழுதே இது மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாச்சு, மிகப்பெரிய கடும் கண்டனத்திற்கும் உள்ளாச்சு. அப்பொழுதும் அவர் அமைச்சர் பதவியில தான் நீடிச்சார். அப்பொழுதும் அவர் அமைச்சர் பதவியில நீடிச்சார். இவ்வளவு பெண்ணுரிமை பேசக்கூடிய, பெண்ணியம் பேசுறோம், நாங்க தான் பெண்ணியம் பேசுறோம், நாங்க தான் பெண்ணுரிமை பேசுறோம், பெண்ணுரிமைக்கு அத்தாரிட்டியை நாங்க தான் வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய திமுகவுல பெண்களுக்கு எங்க பாருங்க, எங்க தளபதி பெண்களுக்காக இலவச பேருந்து விட்டுருக்காரு, அது வந்து பெண்களுடைய உரிமை, ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு நாங்க வந்து உரிமை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பேருந்தை கொடுத்துட்டு ஓசி பஸ் அப்படின்னு அமைச்சர் பேசுறாரு. வேற யாரும் பேசல, அமைச்சர் பேசுறாரு ஓசி பஸ்ன்னு. பெண்களுடைய சுயமரியாதையை கேவலப்படுத்துகிற விதமாக, பெண்களுடைய சுயமரியாதைக்கு களங்கம் விளைவிக்கிற விதமாக, பெண்களை இழிவுபடுத்துகிற விதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் அமைச்சர் பேசுறாரு. சமூக நீதி சமூக நீதினு பேசுறாங்க. இந்த சமூக நீதிக்கும் அந்த சமூக நீதியை இழிவுபடுத்துகிற விதமாக அமைச்சர் பேசுறாரு. இந்த பேச்சுக்கு பிறகாகவும் அவர் அமைச்சராக தான் தொடர்றார். அதன் பிறகு இப்பொழுது அதை விட கொச்சையாக, அப்பொழுதே அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியிருந்தா அல்லது அவருக்கு மிகப்பெரிய கண்டனம் கொடுத்திருந்தா, திமுக தலைமையிலிருந்து மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்திருந்தா அவர் இந்த பேச்சை பேசியிருக்க மாட்டார். ஆனா இப்பொழுது என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை விட மிக கொச்சையாக மிக கேவலமாக பேசுறாரு. திமுகவுடைய கட்சி பதவியிலிருந்து அவர் விலக்க வைக்கப்பட்டார். இதனால நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை? 8 கோடி மக்களுடைய அமைச்சர் அவர், 8 கோடி மக்களுக்கும் அமைச்சராக இருக்கிறார். பக்கத்துல இருந்த கேரளா, பக்கத்துல இருக்கிற ஆந்திரா, பக்கத்துல இருக்கிற கர்நாடகாலாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, இவ்வளவு கேவலமாக பேசுறாங்க ஒரு அமைச்சர் பெருமகன் நினைக்க மாட்டானா? எல்லாற்றிலும் தமிழ்நாடு தான் முன்னோடியாக இருக்கிறது. இது கொச்சையாக பேசுறாங்க இல்லையா? அமைச்சர் பெருமக்களே கொச்சையாக பேசுறதா தமிழ்நாடு தான் முன்னோடியா இருக்கு. இவ்வளவு கேவலமாக இவ்வளவு மோசமாக பேசுறாரு. ஒரு ஊரில் ஒரு தாசி இருந்தால்னு எழுதுனதுக்கு அந்த ஊரில் இருக்கிற அயோக்கியர்களால் அவள் தாசியாக்கப்பட்டால்னு எழுது அப்படின்னு சொன்ன ஜெயகாந்தனை கொண்டாடிய மண்ணில் இன்றைக்கு மிக கேவலமாக மிக கொச்சையாக ஒரு அமைச்சர் பேசுறார். அதை பார்த்து கொண்டு அவரை அமைச்சர் பதவியில இன்னும் நீடிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை விட கேவலம், இதை விட இழுக்கு தமிழ்நாடுடைய சட்டசபைக்கும் இல்லை, இதை விட கேவலம், இதை விட இழுக்கு தமிழக மக்களுக்கும் இல்லை. இவரெல்லாம் அமைச்சர்னா தமிழக மக்கள் வெட்கி தலைகுனியணும். இதற்கு முன்பாக ராமநாதபுரத்துல ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சர் பேர் ராஜகண்ணப்பன். திமுகவில் இருக்கிற யாருக்குமே, திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் யாருக்குமே அமைச்சராக இருக்கிறது தகுதி இல்லை அப்படின்னா ரெண்டு காரணங்களுமே சொல்லலாம். ராஜகண்ணப்பன் ஒரு அமைச்சர் இருக்கார் ராமநாதபுரத்துல. அந்த அமைச்சர் ஆட்சி, அதாவது 2021 போக்குவரத்து துறை அமைச்சராகத்தான் பதவியேற்றார். அதன் பிறகு அவர் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டார். ஏன் அவர் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டார்னா, அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது தனக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை சாதியை சொல்லி திட்டுறார். சாதியை சொல்லி திட்டுறார். சாமானிய மக்கள் நீங்களாகவோ நானாகவோ இருந்தால் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்நேரம் நம்ம தூக்கி உள்ள ஓட்டிருப்போம், இந்நேரம் தூக்கி சிறையில் அடைச்சிருப்பாங்க. ஆனா அமைச்சர் ராஜகண்ணப்பன் அந்த வார்த்தையை பேசுகிறார். அப்படி ஒரு வார்த்தை, அப்படி ஒரு செய்தி வருது, ஒரு புகார் எழுது, உடனே அவரை பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கு மாத்துறாங்க. ஒரு சாமானியன் செய்யும் பொழுது வழக்கும் சிறையும் பாய்கிறது. ஒரு அமைச்சர் செய்யும் பொழுது இலாக்கா மட்டும். குறைந்தபட்சம் இவ்வளவு சாதிய எண்ணம் கொண்ட ஒரு நபர் 8 கோடி மக்களுக்கு அமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவர் அவர் அமைச்சர் வந்து நீக்கி இருந்தால் இன்றைக்கு Ponmudi இந்த வார்த்தையை பேசியிருக்க மாட்டார். முழுக்க முழுக்க பண்ணையார்த்தனமும், முழுக்க முழுக்க சாதிய வன்மமும், முழுக்க முழுக்க பெண் ஆணாதிக்கமும் ஊறி போன ஒரு கட்சி அப்படின்னா அது திமுக. அந்த கட்சியிலிருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் இந்த மாதிரி தான் இருப்பாங்க, வேற எப்படி இருப்பாங்க? கேவலமான ஒரு கட்சி. ஏன்னா திமுகவுல பாதுகாவலுக்கு நிற்கிற பெண் காவல் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுதான் திமுக கட்சியுடைய லட்சணம். இவ்வளவு கேவலமா, அதாவது என்ன, திமுகவில் வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வளையல கலட்டுறாங்க, இடுப்ப கிள்றாங்க. இவ்வளவு கேவலமான ஒரு கட்சி, அந்த கட்சி ஆட்சியில இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கு கூட துளி அளவு கூட ஒரு சிந்தனை இல்லை, நல்ல சிந்தனை இல்லை, எதுவும் இல்லை. இதை மார்தட்டிக்கிறாங்க, என்னை எல்லாரும் அப்பான்னு சொல்லுங்க, என்னை எல்லாரும் அப்பான்னு சொல்லுங்க. இந்த பேச்சை கேட்ட பிறகு யாராச்சும் உங்களை அப்பான்னு சொல்லுவாங்களா? அப்பா உங்களை யாராச்சும் அப்பான்னு சொல்லுவாங்களா? இவ்வளவு கேவலமான ஒரு அமைச்சர் பெருமக்களை, ஒரு அமைச்சரவை வைத்திருக்கிற உங்களை அப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? அண்ணா பல்கலைக்கழகத்துல சம்பவம் நடக்குது, அமைச்சர் ரகுபதி பேசுறாரு, ஒரு பெண்ணுக்கு நடந்ததை வச்சு நீங்க பேசாதீங்க அப்படின்னு பேசுறாரு. ஆனா மணிப்பூர்ல கொல்கத்தால நடந்த போதெல்லாம் இவர்கள் பேசினாங்க. கொல்கத்தால இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, திமுக இங்க போராடுச்சு. ஆனா இதையே தமிழ்நாடுல நடக்கும்போது ஒரு மாணவிக்கு நடந்ததை வச்சு பேசாதீங்கன்னாங்க. ஒரு மாணவின் அமைச்சரே முன்னாடியே கன்க்ளூசிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்தார். அதன் பிறகுதான் பார்த்தா பல பெண்களுக்கு அங்க நடந்திருக்கு. திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பும் இல்லை, பெண்களுக்கு சுயமரியாதையும் இல்லை, பெண்களுக்கு என்று எதுவும் இல்லை. ஆனா இவர்கள் பேசுவாங்க, பெண்கள் உரிமைக்கு நாங்க தான் இருக்கோம், பாருங்க நாங்க பஸ் கொடுத்துருக்கோம், உரிமை தொகை கொடுத்துருக்குறோம், பெண் பிள்ளைகள் படிப்பதற்காக நாங்க திட்டம் அறிவிச்சிருக்கிறோம், 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறோம். இதெல்லாமா இவ்வளவு வக்கரமான புத்தி கொண்ட அமைச்சர் பெருமக்களை வச்சுக்கிட்டு நீங்க 1000 என்ன ஒரு கோடியே கொடுத்தாலும் அது கேவலம் தான். திமுக ஆட்சி பொறுப்பேற்று 2021ல இருந்து 2024 வரைக்கும் தொடர்ச்சியாக பெண் பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கானா? இல்லை. நாளொன்றுக்கு செய்தி எடுத்து பார்த்தா இந்த கிருஷ்ணகிரியில பெண் பாலியல் வன்கொடுமை, ஓசூர்ல பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை, சேலத்துல பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை, கல்லூரிகள்ல படிக்க போற பிள்ளைகளுக்கு பாலியல் வன்கொடுமைன்னு இவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி. இப்படிப்பட்ட அமைச்சர் பெருமக்கள் இருந்தா ஆட்சி எவ்வளவு கேவலமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சான்று தான் இது. அமைச்சர் பெருமக்களுக்கு கொஞ்சமாவது நல்ல சிந்தனை இருந்து, அமைச்சர் பெருமக்கள் நல்ல சிந்தனை படைத்தவர்களாக, நல்ல ஒரு பெண் முன்னேற்றத்திற்கான சிந்தனை படைத்தவர்களாக, பெண் உரிமையை பற்றி பேசக்கூடியவர்களாக, ஆணாதிக்க சிந்தனை அற்றவர்களாக இருந்திருந்தா அவர்களுக்கு இது இருந்திருக்கும், ஆட்சியும் சிறப்பாக நடக்கும். அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் சாதிய வன்மமும் ஆணாதிக்க சிந்தனையும் கொண்டவர்களாக இருந்தாங்கன்னா, சமூக நீதிக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்களாக இருந்தாங்கன்னா ஆட்சி இவ்வளவு கேவலமாகத்தான் இருக்கும். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பாடம். எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு பாடம். இவ்வளவு கேவலமான, இவ்வளவு வக்கரமான ஒரு புத்தி கொண்ட ஆண்களை எல்லாம் சட்டமன்றத்திற்குள் நாம் அனுப்புவது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு இந்த நிகழ்வின் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். பெண்ணுரிமை பெண் உரிமைன்னு பேசுவாங்க திமுகவுல. இன்று வரை திமுக நிலைநாட்டிய பெண்ணுரிமைனா என்ன?
இன்றைக்கு வரைக்கும் 33% நாடாளுமன்றத்துல பெண்களுக்கு கொண்டு வர முடியல. ஆனா naam thamizhar katchi சரிக்கு சமமாக, ஆணுக்கு சமமாக பெண்ணுக்கு களத்துல 234 தொகுதியா 117 பெண்கள், 117 ஆண்கள், 40 நாடாளுமன்ற தொகுதியா 20 பெண்கள், 20 ஆண்கள்னு களத்துல கொடுத்துட்டு உண்மையான பெண்ணுரிமை நிலைநாட்டுக்கிட்டு இருக்கிற கட்சி naam thamizhar katchi. ஆனா அந்த கட்சியை மக்கள் புறந்தள்ளி, இந்த கட்சி நம்ம வருமா வராதா அப்படின்றோம். இந்த கட்சி வருமா வராதா? கற்ற பிள்ளைகள், படித்த பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் உங்களை தேடி தேடி வந்தோம். எங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்துறீங்க. வாக்கு செலுத்திய பலன் என்ன தெரியுமா? இவ்வளவு கேவலமாக, இவ்வளவு வக்கிரமாக, இவ்வளவு கொச்சையாக பேசக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் தான். அறிவார்ந்த பெருமக்கள், நீங்கள் வாக்கு செலுத்தும் பொழுது அது அன்றைய தேவையில்லை, அது அடுத்த 5 ஆண்டு கால வாழ்க்கை, அடுத்த 5 ஆண்டு கால நம்முடைய சுயமரியாதை, அடுத்த 5 ஆண்டு கால நம்முடைய தேவை, அடுத்த 5 ஆண்டு கால நம்முடைய உரிமை அப்படின்னு நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டு வாக்கு செலுத்துங்க. நன்றி.